ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Truth for World channel மூலமாக மறுபடியுமாய் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கும் ரோமர் ரோமருக்கு எழுதின நிருபம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை நாம் தியானிக்கப் போகிறோம். நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் ரோம மக்களுக்கு இந்த செய்தியை அவர் குறிப்பிடுகிறார். இந்த வசனமானது இந்த காலத்திற்கு ஏற்ற ஒரு வார்த்தையாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த லெந்து காலங்களிலே அநேக இடங்களிலே திருச்சபைகளுக்குள்ளாக வெளிப்பிரகாரமான பல ஜப கூட்டங்கள், எழுப்புதல் கூட்டங்கள், வேத வினா போட்டிகள், இப்படி பல காரியங்கள் நடைபெறுவதை நாம் அறிந்திருக்கிறோம். உள்ளான மாற்றம் இருக்கிறதா, உள்ளான மனம் திரும்புதல் இருக்கிறதா என்றால் கேள்விக்குறிதான். ஆனால் இந்த லெந்து காலங்களிலே வெளிப்படையான பலவிதமான கூட்டங்கள் அல்லது பலவிதமான வெளிப்பிரகாரமான காரியங்கள் திருச்சபையிலே காணப்படுவதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே அவர் மனுக்குலத்திற்காக தன்னுடைய உயிரை கொடுத்தது எப்படி வெளிப்பிரகாரமாக நாம் ஏதோ கூட்டங்களையோ அல்லது குருத்தோலை ஞாயிறு என்று தெருவிலே பவனி செல்வதையோ அல்லது ஏழு வார்த்தைகளை தியானிக்கும்படியாய் புனித வெள்ளியிலே உபவாசத்தோடு ஏழு வார்த்தைகளை தியானித்து கஞ்சி குடிப்பதற்காக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே அவர் அறையப்படவில்லை. மாறாக இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு மனிதனும் உள்ளான மனம் திரும்புதல் அவனுக்கு உண்டாக வேண்டும் என்பதே இயேசு கிறிஸ்துவனுடைய பிரதானமான நோக்கமாக இருந்தது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே அவர் ஊழியத்தை தொடங்கும் போதே மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று சொல்லிதான் ஊழியத்தை அவர் ஆரம்பிக்கிறார். ஆகவே இயேசுவுக்கு எது தேவை என்றால் நம்முடைய சடங்காச்சாரமான செயல்பாடுகள் அல்ல. ஒருவேளை நாம் நடத்துகின்ற கூட்டங்களிலே மக்களுக்குள்ளாக மாற்றம் உண்டாயிருக்கும் அல்லது மாற்றம் உண்டாக வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு நாம் நடத்தலாம். ஆனால் பல நூற்றாண்டுகள் ஆகிவிட்டது, இன்னும் கிறிஸ்தவர்கள் வாழ்க்கையிலே பெரும்பான்மையாக மனம் திரும்புதல் இல்லாமல் வாழ்வதை நாம் கண்முன்றாகவே பார்க்கிறோம்.
இந்த உலகத்தில் அநேகர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், கிறிஸ்துவ பெயர் பெற்றிருக்கிறார்கள். ஆனால் கிறிஸ்துவை போல் வாழ்வது இல்லை என்பதை அநேகருடைய வாழ்க்கை இன்றைக்கு உலகத்திலே பிரதிபலிக்கிறது. அடால்ஃப் ஹிட்லரை பற்றி நாம் அறிந்திருக்கிறோம். இந்த அடால்ஃப் ஹிட்லர் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவர். சிறு வயதிலேயே அவர் திருமுழுக்கெடுத்து திருநிலைப்படுத்தப்பட்டு எல்லா அடையாளங்களையும் கத்தோலிக்க முறைப்படி அவர் பெற்றவர். சிறு வயதிலேயே அவர் ஆலய பணிவிடை காரியங்களை செய்தவர். அவருக்கு ஆலயத்திலே ஒரு பாதிரியாராக மாற வேண்டும் என்பதே அவருடைய ஆசையாக இருந்ததாய் சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, அவர் அரசியலுக்கு வந்த பிறகும் நான் வாழ்வது இயேசு கிறிஸ்துவின் கிருபையால் என்று அவர் அடிக்கடி தன்னுடைய சொற்பொழிவிலே வசனத்தை கொண்டு மேற்கோள் காட்டக்கூடிய ஒரு நபர். இன்னும் சொல்லப்போனால் பக்தி கதைகளை வாரம் வாரம் பத்திரிகைகளுக்கு எழுதக்கூடிய ஒரு சிறந்த ஆன்மீக எழுத்தாளர். அவருடைய கையில் எப்போதும் ஒரு பழைய வேதாம் கையில் இருக்குமாம். அவர் பல கூட்டங்களிலே என்னுடைய அரசியல் தூண் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் இயேசு கிறிஸ்துவின் போதனையும் என்று சொல்லி பழக்கப்பட்டவர். ஆனால் இறுதியில் நடந்தது என்னவென்றால், ஐந்து கோடி மக்கள் இறப்பதற்கு இந்த ஹிட்லர் தான் காரணமாக இருக்கிறார். ஆகவே வெளிப்படையாக இவர் காண்பித்த இந்த அடையாளங்கள் எல்லாம் உள்ளத்தில் இல்லை. உள்ளத்திலோ அவர் கடவுளை விட்டு தூரமாக இருக்கிறார். இதை தான் ஏசாயா தீர்க்கதரிசி ஏசாயா இருபத்தொம்போதாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் சொல்லும்போது, உதட்டினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் உள்ளமோ தூரமாக இருக்கிறது என்று பேசுவதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வெளிப்படையாக நாம் பெயர் மாற்றுவதோ நம்முடைய உடையை மாற்றுவதோ அல்லது கலாச்சாரத்தை வெளிப்படுத்துவதோ கிறிஸ்துவம் அல்ல. கிறிஸ்துவம் என்பது நம்முடைய உள்ளான இருதயம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துக்கு ஒப்புவிக்கப்பட்டு ஆண்டவராய் இயேசுவை பிரதிபலிக்கக்கூடியவராக கூடியவர்களாக நாம் மாற வேண்டும்.
ஒரு மனிதனுடைய வாய் காக்கப்படாவிட்டால் அவனுக்கு இருநூ இருநூத்தி பதிமூணு வகையான நோய் உண்டாகும் என்று ஒரு ஆய்வு சொல்லுகிறது. ஆனால் ஒரு மனிதனுடைய மனம் சுத்தமாக இல்லாவிட்டால் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்கள் அவனை வந்து சேரும் என்று ஒரு ஆய்வு சொல்லுகிறது. ஆகவே ஒரு மனிதனுடைய மனம் எவ்வளவு முக்கியமானது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே மனிதன் வாழும்போது அந்த மனிதன் கிறிஸ்துவனா, இந்துவா, இஸ்லாமியனா என்று யாரும் மதத்தை வைத்து பார்ப்பதல்ல. அவன் மனிதனாக வாழ்கிறானா என்பதை தான் மக்கள் பார்க்கிறார்கள். நம்முடைய வெளிப்பா வெளிப்படையான வாழ்க்கை, நமது வார்த்தைகள் இயேசுவை வெளிப்படுத்துகிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவே ஒவ்வொருவரும் மனம் திரும்புதலிலே தாமதப்படுத்தக்கூடாது. இரண்டு வகையான மனம் திரும்புதலை சொல்ல சொல்லுகிறார்கள். ஒன்று கிராஜுவல் கன்வர்ஷன், மெதுவாக மனம் திரும்புவது. இன்னொன்று சடன் கன்வர்ஷன். பெரும்பான்மையான கிறிஸ்துவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த கிராஜுவல் கன்வர்ஷனை சொல்லி பேதுருவை போல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சந்தித்த பிறகும், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்த பிறகும், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பற்றி ஆழமாய் அறிந்த பிறகும், இயேசுவின் மொத்த ரகசியத்தையும் அறிந்த பிறகும் மனம் திரும்புவதிலே தாமதமாகிறார்கள். ஆனால் சிலரோ இந்த சடன் கன்வர்ஷன், உடனடியாக மனம் திரும்புகிற இயேசுவை ஏற்றுக்கொண்ட கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அப்போஸ்தலனாகிய பவுலை போல எப்போது ஒளியினால் அப்போஸ்தலனாகிய பவுல் சந்திக்கப்பட்டாரோ அப்போதே அவருக்குள்ளாக கடவுளுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்ற அந்த உணர்வோடு கூட தாமதமில்லாமல் அவர் இயேசுவே கிறிஸ்து என்று பிரசங்கிக்கிறார். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விரும்புவது பவுலை போல உடனடி மனம் திரும்புதலை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களை தான், அல்லது உடனடி மனம் திரும்புதலை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். பல நேரங்களிலே நாம் பேதுருவை போல நாள் கடத்துகிறோம். ஒரு மனிதன் மெதுவாக மனம் திரும்பிக் கொள்ளலாம் என்று அவன் முடிவெடுத்தால் தேவனுடைய சித்தம் நடைபெறுவதற்கு அவன் தடையாக இருக்கிறான். இன்னொன்று, கடவுளுடைய திட்டத்தை அவன் நிறைவேற்றுவதற்கு காலம் தாமதமாகும். ஆனால் உடனடியாக ஒரு மனிதன் மனம் திரும்பி முழுமையாய் தன்னை கடவுளிடத்தில் ஒப்பு கொடுக்கும்போது அவன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு அநேக காரியங்களை அவனால் செய்ய முடியும்.
ஆகவே ஆண்டவருடைய கரத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து நம் மனம் திரும்ப நம்மை நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் இருபது இருபத்தொன்று நாம் அறிந்த வசனம். இதில் இரண்டு விதமான படிகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்துகிறார். ஒன்று, ஒரு மனிதன் இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இருபதாவது வசனத்திலே வாசிக்கிறோம், இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனுக்குள்ளாக பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு போஜனம் பண்ணுவான். இதில் முதல் நிலை, ஆலயத்திற்கு வருகின்ற யாராக இருந்தாலும் இந்த முதல் நிலையை அடைந்து விட்டார்கள் அல்லது அவர்கள் அடைந்து அடைந்து இயேசுவை இரட்சகராக ஆண்டவராக அறிக்கையிடுகிறார்கள். இது போதாது, இது எல்லோரும் செய்யக்கூடியது. ஆனால் இரண்டாவது நிலையை இருபத்தி ஓராவது வசனத்தில் வெளிப்படுத்தின விசேஷம் மூணு இருபத்தொன்னுல வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் ஜெயம் கொண்டதை போல நீ யார் ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவன் என்னோடு கூட சிங்காசனத்திலே உட்கார்ந்திருப்பான் என்று சொல்லுகிறார். இது இரண்டாவது நிலை. இரண்டாவது நிலை என்னவென்றால், இயேசுவை ஏற்றுக்கொண்டதோடு கிறிஸ்துவத்திலே அவன் வாழ்க்கை முடிந்து விடவில்லை. அதற்கு பிறகு தொடர்ந்து இயேசுவை அவன் பின்தொடரக்கூடியவனாக, ஒவ்வொரு ஆவிக்குரிய பரீட்சைகளிலும் வெற்றி பெறக்கூடியவனாக, இறுதி வரை இயேசுவுக்காக வாழக்கூடியவனாக, இறுதி வரை மனம் திரும்பின வாழ்க்கை வாழக்கூடியவனாக எந்த மனிதன் இருக்கிறானோ அவன்தான் உண்மையாகவே மனம் திரும்பின கிறிஸ்தவன். அவனை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதிர்பார்க்கிறார். இந்த பூமியிலே நாம் வாழ்கின்ற வாழ்க்கை அந்த நாட்கள் மிக குறைவு. அவை நம்முடைய வாழ்நாட்களிலே எந்த அளவிற்கு நாம் மனம் திரும்பின வாழ்க்கை வாழுகிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்தில் சொல்லும்போது, நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள், நீங்கள் பூமிக்கு உப்பாக இருக்கிறீர்கள் என்று சொல்லி நம்மை இந்த உலகத்திற்கு ஸ்தானாதிபதிகளாக, இந்த உலகத்திற்கு பயனுள்ளவர்களாக இயேசு கிறிஸ்து நம்மை எதிர்பார்க்கிறார். ஆனால் இன்னும் நாமே மனம் திரும்பாமல் நமது வாழ்க்கையிலேயே இன்னும் வெளிப்படையான சடங்காச்சாரத்தை மாத்திரமே அதிகமாய் கை கொண்டு உள்ளான வாழ்க்கையிலே இன்னும் பழைய மனிதனோடு கூட நாம் வாழ்ந்து கொண்டிருந்தால் இன்றைக்கு ஆண்டவரிடத்தில் நாம் ஒப்பு கொடுப்போம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்வதை போல, உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்ற வார்த்தையின்படியாக நாமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இன்றைக்கு முழுமையாக விசுவாசித்து மனம் திரும்ப நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உமது கரத்தில் எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். தொடர்ந்து எங்களை வழி நடத்துங்க. வெளிப்படையாக நாங்கள் எங்களை வெளிப்படுத்தாமல் எங்கள் உள்ளம் கடவுளை முழுமையாய் ஏற்றுக்கொள்ள, அறிக்கையிட, அர்ப்பணிக்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை வழி நடத்தும் மீட்பர் மூலம் ஜெபங்களும் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.